Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி தான் வீட்டில் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு அங்கே டியூஷன் எடுக்க போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ராஜிக்கு உறுதுணையாக இந்த மீனாவும் இருந்திருக்காளே. இந்த மீனா தான் எல்லா விஷயத்துக்குமே காரணம். ராஜி டியூஷன் எடுக்க போகிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் செஞ்சது இந்த மீனா தான். அப்போ வீட்டில் எனக்குன்னு யாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு பாண்டியன். ஒரு பக்கம் கதிர், இன்னொரு பக்கம் செந்தில். இங்கே மீனாவையும் ராஜியும் திட்டுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அப்பாவுக்கு இவ்வளோ பெரிய அவமானம் வந்ததுக்கு காரணமே இந்த ராஜியும் மீனாவும் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அப்பாவுக்கு எப்படியாவது ஆறுதலாக இருக்கணும், பாவம் அப்பா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவங்களால வீட்டில் இருக்க முடியாமல் அப்படியே அப்பாவை பார்க்க கிளம்பி போக அங்கே ஒரு கடையில் ரொம்ப சோகமாக உட்காந்துட்ருக்காரு பாண்டியன். கடைக்கும் போக முடியல, வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வேற வந்திருக்கு, அதுவும் ராஜியாலையும் மீனாவாலையும் அப்படின்னு வேதனையில் இருக்கும்போது அங்கே போன கதிர், அப்பா மன்னிச்சிருங்கப்பா, ராஜிக்காக உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன், இனி இன்னொரு தடவை இப்படிப்பட்ட பிரச்சனையே வராது, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, என்னை நம்புங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் செந்திலும், ஆமாப்பா மீனா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, மீனாவால் தான் ராஜி டியூஷன் எடுக்க போயிருக்கா, இன்னொரு பக்கம் கதிர்க்கு உதவி செய்யணும்னு ரெண்டு பேருமே நினச்சிருக்காங்கப்பா. ஆனால் எதிர் வீட்டில் உள்ளவங்க என்ன காரணம் கிடைக்கும் உங்களை அவமானப்படுத்தலான்னு வகை தேடிட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்திருக்கவே கூடாது. நீங்கள் எங்களால் தான்ப்பா அவமானப்பட்டு நின்னீங்க, உங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து உங்களை அவமானப்படுத்தணும், இப்பையும் எங்களோட பொண்டாட்டிங்களால தான் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீங்க, மன்னிச்சிருங்கப்பா, இனி இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம்ப்பா, நீங்கள் எதுக்கும் கலங்க வேண்டாம், நாங்கள் உங்கள் கூடயே இருப்போம் அப்படின்னு சொல்ல, தன்னுடைய பசங்க என்னதான் பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் நான் மனசு வேதனைப்படுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்க முடியாமல் என்னை பார்க்க வந்து இவ்வளவு ஆறுதலாக பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்ச பாண்டியன் கண் கலங்கி போயிருக்கிறது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல இல்லாமல் பாண்டியன் இங்கே கண் கலங்கிக்கிட்டே கதிர்கிட்ட, எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு, ஆனாலும் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி என் பேச்சை கேட்காம செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க அப்படின்னு இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். என் பேச்சை மீறி இப்படி செஞ்சதால் என்னால் தாங்கிக்க முடியல. எதிர் வீட்டுக்காரங்க பேசுறது தான் எனக்கே தெரியுமே, அதனால ராஜி மேலையும் மீனா மேலையும் எனக்கு கோபம் இல்லை, இந்த ராஜியோட அப்பா பேசின பேச்சை தான் என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது செந்தில் யோசிக்கிறாரு, இங்கே ராஜி பிள்ளை வெளியில போய் வேலை பார்த்ததே அப்பாவுக்கு பிடிக்காம இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது மட்டும் இல்லாமல் அப்பா இவ்வளோ மனசு வேதனைப்படுறாரு. நானும் இங்கே வேலைக்கு போக போகிறேன், கை நிறைய சம்பாதிக்க போகிறேன், எக்ஸாமுக்காக படிக்க போகிறேன்னு அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் என்னை ஏற்றுப்பாரா, இல்லை நான் படித்து வெளியில் வேலைக்கு போகலாம் அப்படின்னு ஒத்துப்பாரா, ஒன்றுமே புரியலையே. நான் நல்லா படித்து வெளியில் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சா மீனாவையும் அவள் அப்பா அம்மாவையும் சேர்த்து வைக்கலாம், மீனாவுக்காக நான் ஏதாவது செஞ்ச மாதிரி இருக்கும், வீட்டையே விட்டுட்டு எனக்காக வந்த மீனா நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், ஆனால் இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு செந்தில். இன்னொரு பக்கம் மயில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
அங்கே வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. பாவம் அத்தை, இந்த 3 நாள் வீட்டு வேலையெல்லாம் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தும் என்னால் வேலை பார்க்க முடியல, ரொம்ப டயர்டாலாம் இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியாது போல், அசதியாக வேற இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே நினைக்கும் போது அங்கே சரவணன், மயிலு இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு, அம்மா எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் கூட ராஜி மீனான்னு எல்லாரும் இருக்காங்கல்ல, நீ ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வீட்டு வேலை செய்ய போகலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியுமான்னு கூட எனக்கு தெரியல, அம்புட்டு டயர்டாக இருக்கு மாமா அப்படின்னு சொல்ல, அதான் சொல்கிறேன்ல நல்லா ரெஸ்ட் எடு, எல்லா வேலையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னாலும் மயில், அது எப்படி மாமா, இந்த வீட்டோட மூத்த மருமக நான் வேலை பார்க்காம இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தால் மற்றவங்களாம் என்னை பற்றி ஏதாவது தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, பாண்டியன் மாமா எப்பயுமே என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சுறுசுறுப்பான பொண்ணு, பொறுப்பான பிள்ளைன்னு. அப்படி இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் ரூமில் படுத்தே கிடந்தா மாமா என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு இங்கே சரவணனாக இருக்கட்டும், இங்கே பாண்டியனாக இருக்கட்டும், இங்கே தங்கமயிலை பற்றி ஒரு விஷயமும் தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருக்காங்க மயில். செந்தில் பாண்டியன் முன்னாடி மீனாவை திட்டினதால மீனாவும் செந்தில் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. நான் என்ன அம்புடு பெரிய தப்பு பண்ணிட்டேன், ராஜி உதவி செய்யணும்னு கேட்டா ராஜிக்கு உதவி செய்யறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்தேன். பாண்டியன் மாமா தான் இதை புரிஞ்சுக்கலனா என் வீட்டுக்காரர் செந்தில் கூட என்னை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியும் திட்டார்ல, நான் அவருக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கேன், இப்போ கூட அவர் நல்லபடியாக படிக்கணும், எக்ஸாமில் போய் பாஸ் ஆகணும்னு அவருக்கு தேவையான எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறேன். இதுக்கிடையில் பாண்டியன் மாமா கிட்ட வேற தேவையில்லாமல் திட்டு வாங்குறேன். ஆனாலும் செந்தில் வேற அவங்க அப்பா அவமானப்பட்டதுக்கு நானும் காரணம்னு என்னையும் நல்லா திட்டாரே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வர செந்தில், என்ன மீனா இதை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்க, இன்னும் என் மேலே உனக்கு கோவம் போகவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மீனாவும், கோவம் எப்படிங்க போகும், நீங்களும் உங்கள் அப்பா முன்னாடி என்னை திட்டுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கதிர் நல்லா இருக்கணும், கதிர் சம்பாதிக்கிற பணம் பத்தலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராஜி உதவி செய்யணும்னு கேட்டா அவளுக்கு உதவி செஞ்சதில் நான் வேற இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன். பாவம் ராஜியை எல்லாரும் திட்டுறீங்களேன்னு நான் வேற மனசில் இருக்க எல்லாத்தையும் சொல்கிறேன்னு உண்மையை சொல்லிட்டேன். அதனால அத்தை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்னையும் ராஜியும் திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. இதில் நாங்கள் என்னங்க தப்பு பண்ணோம்? நீங்களும் தான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க. அப்போ உங்கள் அப்பா எக்ஸாம் எழுத வேண்டாம், கவர்மெண்ட் வேலை கிடைச்சாலும் நீ போக வேண்டாம் அப்படின்னு சொன்னால் போகாமல் இருந்துருவீங்களா? போவீங்கல்ல. அப்போ இந்த விஷயத்துலையும் அப்படி தானே நீங்கள் முடிவெடுத்திருக்கணும். ராஜி பக்கம் தப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருமே உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. உங்கள் அப்பா என்னவோ அவமானப்பட்டுட்டாருன்னு அவருக்காகவே எல்லாரும் துணையாக நிற்கிறீங்களே தவிர்த்து இந்த வீட்டுக்கு வாழ வந்த எங்களை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க, எங்கள் மனசில் என்ன இருக்குன்னு கேட்டும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வீட்டுக்கு வந்த செந்தில்கிட்ட கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க மீனா. இது எல்லாத்தையுமே அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்த மயில் ஒளிஞ்சு நின்று கேட்குறாங்க.
இந்த மயிலும் ராஜியும் எம்பிட்டு பெரிய வேலை பண்ணியிருக்காங்க. இதில் இந்த மீனாவும் ராஜியும் செஞ்சதெல்லாம் தப்பு. பாண்டியன் மாமா தான் தப்பான முடிவெடுத்துட்டாரு. அவர் அவமானப்பட்டு நின்னதுக்கு இவங்க காரணமே இல்லைன்னு செந்தில் தம்பியை என்னமா பேச்சு பேசிட்டு இருக்காங்க இந்த மீனா. மீனா செஞ்சது தப்புன்னு இன்னும் அவங்களுக்கு புரியவே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் ராஜிக்கிட்ட எத்தனையோ முறை மாமா கூப்பிட்டு வச்சு புரிய வச்சிருக்காங்க. வீட்லேயும் டியூஷன் எடுக்க வேண்டாம், வெளியில போய் டியூஷன் எடுத்தா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் ராஜோட அப்பாவும் சித்தப்பாவும் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்கன்னு. இது எல்லாத்தையுமே மீறி ராஜி போய் டியூஷன் எடுத்தது பெரிய தப்பு தானே. பாவம் பாண்டியன் மாமா, இவங்க ரெண்டு பேராலையும் மனசு வேதனையில் இருக்காரு. எப்பயுமே சந்தோஷமா என்கிட்ட சிரிச்சு பேசுகிற பாண்டியன் மாமா இந்த ராஜி செஞ்ச பெரிய தப்பாலையும் இந்த மீனா அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சு கொடுத்ததாலையும் இப்போ முகமே வாடி போயிருக்காரு பாண்டியன் மாமா அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு. மீனா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்தா செந்தில் யோசிக்கிறாரு, மீனாக்கு நம்ம மேலே நம்பிக்கையே இல்லை. ஏன்னா நம்ம அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம வெளியில் போய் வேலை பார்க்க மாட்டோம், எக்ஸாமுக்காக படிக்க மாட்டோம், கவர்மெண்ட் வேலை வாங்கவே மாட்டோம்னு மீனா நினைக்கிறா. ஆனால் மீனா என்ன நினச்சாலும் சரி, நான் மீனாவோட அப்பா கிட்ட சவாலில் விட்டுட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டிக்காகவும் உங்கள் முன்னாடியும் நான் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவேன், சாதிச்சு காட்டுவேன். கண்டிப்பாக உங்களை விட அதிகமான ஒரு பெரிய பதவியில் கை நிறைய சம்பாதிச்சு காட்டுவேன்னு சொல்லியிருக்கேனே. அதனால் அப்பா பேச்சை இந்த விஷயத்தில் நான் மீறி தான் ஆகணும். அப்பாவுக்கு புரிய வச்சா கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு. ராஜி படிக்கும்போது தான் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லியிருக்காரே தவிர்த்து, அது மட்டும் இல்லாமல் படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலை கிடைச்சா ராஜியை போக வேண்டான்னா சொல்ல போகிறாரு நம்ம அப்பா. அதனால் நாமளும் வெளியில் போய் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்தால் கண்டிப்பாக அப்பா நம்மளுக்கு நல்லா ஒத்துக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு உதவியும் செய்வார் அப்படின்னு யோசனை பண்ண செந்தில் அங்கே யாருக்குமே தெரியாமல் மீனா கிட்ட கூட சொல்லாமல் வெளியில் போய் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் செய்யணும், புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னைக்கும் இல்லாமல் இங்கே மீனா பேசின பேச்சுக்காகவே படித்து முன்னேறி காட்டணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் புக்கெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு செந்தில். மீனாக்கு நல்லாவே தெரியுது செந்தில் கோவத்தில் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாம் இப்போ உதவி செய்கிறோன்னு போய் பேச போனால் அப்புறம் மனசு மாறினாலும் மாறிடுவார். அதனால் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. இனி செந்தில் படித்து முன்னேறினா போதும் அப்படின்னு நினச்ச மீனாவும் அங்கே காஃபியெல்லாம் போட்டுட்டு வந்து செந்திலுக்கு கொடுக்குறாங்க. செந்தில் நல்லா படிக்கிறாரு. எப்படியாவது எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச அளவு முயற்சி செஞ்சு படிக்கணும். நாம் முயற்சி செஞ்சால் முடியாதது எதுவுமே இல்லை. கவர்மெண்ட் வேலை மீனாவுக்கு மட்டும்தான் கிடைக்குமா என்ன? எனக்கும் கிடைக்கும். நானும் நல்ல வேலைக்கு போகணும். அப்போ தான் மீனாவோட அப்பாவுக்கு என்னோட அருமையும் புரிய வரும், மீனாவையும் மகளாக ஏற்றுப்பார் அப்படின்னு நினச்சிட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் முழிச்சிருந்து வேலை பார்க்குறாரு. அதனால செந்திலுக்கு காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு கடைக்கும் போக முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மீனாக்கு மனசு வேதனையாக இருக்குது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன செய்யறது, எங்கள் அப்பாவுக்கு ஒரு நல்ல மருமகனாக இங்கே செந்தில் இருக்கணும், என்னையும் மகளாக ஏற்றுக்கணும்னா செந்தில் சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டணுமே. அது மட்டும் இல்லை, இந்த வீட்லையும் எல்லார் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழணும்னா நான் மட்டும் இல்லை, செந்திலும் வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணும். இன்னும் எத்தனை வருஷம்தான் கடையிலேயே சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்க முடியும்? அப்படி சம்பளம் இல்லாமல் செந்தில் வேலை பார்க்க போய் தானே எங்கள் அப்பா அம்மான்னு மற்ற யாருமே செந்திலை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனா. நல்லா நைட்டெல்லாம் படிச்சுட்டு காலையில் எந்திரிக்க முடியாமல் கடைக்கு லேட்டாக போகிற செந்திலை பாண்டியன் திட்டுறாரு.
பரவாயில்ல, அப்பா தானே திட்டினா திட்டிட்டு போட்டோம் அப்படின்னு கடைக்கு போன செந்திலால் ஒழுங்காக வேலையெல்லாம் பார்க்க முடியாமல் அங்கே ரொம்பவே களைப்பாகவே இருக்காரு. இதை பார்த்த பழனி, டே செந்தில், என்னடா ஆச்சு? உனக்கும் மீனாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? உன் கண்ணும் சரியில்லை, உனக்கு என்னவோ தூக்கம் வர மாதிரி இருக்கா? இங்கே வேலையெல்லாம் ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறியேடா. டெலிவரிக்கு வேற இடத்துக்கு போக சொன்னால் நீ என்னவோ எங்கேயோ போய் டெலிவரி கொடுத்துட்டு வர. உன்னால் கடையிலையும் பிரச்சனை வந்துட்டுருக்கு. ஆமாம், உனக்கு என்னதான் ஆச்சு? ஏன் இப்படி இருக்க? தினமும் நீ இப்படி தான் வர, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, மீனாவுக்காக எப்படியாவது நல்லா படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் படிக்கிறேன்னா அதனால தான் என்னால் கடையில் வந்து ஒழுங்காக வேலை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பழனி பேரதிர்ச்சி அடைகிறாரு. டே செந்தில், ஏற்கனவே ராஜி பிள்ளை வேலைக்கு போனதுக்கே உங்கள் அப்பா அந்த பேச்சு பேசினாருடா. இதில் நீ வேற வெளியில் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு படிச்சுட்டு இருக்க. இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன பிரச்சனை வரப்போதோ? ஆமாம், இப்படி நீ செய்கிறேன்னு சொன்னாலே அவர் ஏற்றுப்பாராடா அப்படின்னு சொல்ல, புரிய வைக்கணும். எங்கள் அப்பாவுக்கு நான் சொல்லி புரிய வைப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, படித்து முன்னேறி காட்டியே ஆவேன் அப்படின்னு சொல்ல, என்னமோ போ, நீ ஏதோ சொல்கிற, நல்லதே நடந்தால் சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு பழனி. இங்கே செந்தில், நான் ஒரு நல்ல வேலைக்கு போகிற வரைக்கும் நான் படிக்கிற விஷயமோ இல்லை கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி செய்கிற விஷயமோ எங்கள் அப்பாவுக்கு தெரியவே வேண்டாம். இப்போ தான் ராஜி மீனாவால் ஒரு வழி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சது மட்டும் இல்லாமல் அப்பாவும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு பழனியும், நீ நல்லா படி, உனக்கு எதுவும் உதவி வேணும்னா கூட என்கிட்ட கேளு, என்னால் முடியலன்னா கதிர்கிட்ட உதவி கேட்டாவது உனக்கு நான் செஞ்சு தரேன். ஆனால் நீ நல்லா படித்து மீனா மாதிரியே வேலைக்கு போனால் எனக்கும் பெருமையாக தானே மாப்பிள்ள இருக்கும். அதனால் உங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு நைட்டு சீக்கிரமாக போய் சாப்பிட்டு ஒழுங்காக தூங்காமல் எக்ஸாமுக்காகவே படித்து எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு முழு முயற்சியோடு இருக்காரு செந்தில். இது எல்லாத்தையுமே அங்கே இருக்க மயில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன இந்த செந்தில் தம்பி கடையில் உள்ள கணக்கு வழக்கெல்லாம் வீட்டில் வந்து பார்த்துட்ருக்காரோ? எப்பயுமே சீக்கிரமாக தூங்க போகிற மீனாவும் இந்த செந்தில் தம்பியும் வர வர ரொம்ப லேட்டாக தூங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செந்தில் தம்பி ஏதோ புத்தகத்தை வச்சு ரொம்ப நேரமாக உத்து உத்துலாம் பார்த்துட்ருக்காரு. என்னவா இருக்கும்? கடை கணக்கு வழக்கா இருக்குமா? இல்லை எதை பற்றி இப்படி யோசித்து படிச்சுட்ருக்காரு அப்படின்ற மாதிரியே பார்க்குறாங்க. செந்தில் தம்பி அப்படி என்னத்தை தான் படிக்கிறாருன்னு கேட்கலாமேன்னு போனால் அந்த மீனா வந்து நிற்பாங்க. அப்புறம் மீனா கிட்ட தேவையில்லாமல் அவமானப்பட்டு தான் திரும்ப வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு என்ன மயிலக்கா, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் வந்து கேட்குறீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்போதைக்கு எதுவும் கேட்க வேண்டாம். செந்தில் தம்பி தனியாக இருக்கும்போது என்ன ஏதுன்னு விசாரிச்சுப்போம். ஏன்னா அவங்க எல்லாரும் நிறைய படித்த பிள்ளைங்க, அதனால் மேற்கொண்டு ஏதாவது படிக்கிறாரோ என்னவோ யாருக்கு தெரியும். படிப்பு விஷயம்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, தள்ளி தான் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மயில் அங்கே என்ன ஏதுன்னே கேட்காம அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. தினமும் செந்தில் இப்படி படிச்சுட்டு இருக்கிறத பார்த்த மயில் யாருக்குமே தெரியாமல் செந்தில் கிட்ட போய் மெதுவாக கேட்குறாங்க. ஆமாம் செந்தில் தம்பி, நானும் தினமும் பார்க்குறேன், ஒழுங்காக நைட்டு தூங்குறதில்ல, ஏதோ ஒரு புத்தகத்தை உத்து உத்து பார்த்துட்ருக்கீங்க. அப்படி என்ன கடக்கணக்கு வழக்க இவ்வளோ லேட்டாக உட்காந்து பார்க்கணுமா? வேணும்னா கொடுங்களேன், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், எனக்கும் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க தெரியும் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க மயில். உடனே செந்தில் ரொம்ப பதட்டமா, என்னது இது, மயிலண்ணி நம்ம படிக்கிறத பார்த்துட்டாங்களே, நம்ம கையில் இருக்கிறது என்ன புத்தகம்னு அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும், அவங்க தான் MA English வர படிச்சிருக்காங்க, பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்களே, நான் வசமாக மாட்ட போகிறேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, இது கடை கணக்கு வழக்கெல்லாம் இல்லை, ஏதோ சும்மா தூக்கம் வரலையேன்னு ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல கையில் உள்ள புத்தகத்தை மயில் வாங்கி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க படிக்காதவங்களா இருந்ததுனால அவங்களுக்கு அது என்ன ஏதுன்னே தெரியல. அது ஒரு இங்கிலீஷ் புத்தகமாகவே இருந்தாலும் அதை படிக்கவும் தெரியல, வாசிக்கவும் தெரியல. வாங்கி பார்த்துட்டு அப்படியே திருப்பி செந்தில்கிட்ட கொடுத்துட்டு, அப்படியா தம்பி, இது என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல, இருந்தாலும் நீங்கள் படிக்கிறீங்க, சரி சரி, படிப்பு விஷயத்தை பற்றி கேட்டால் நாம தான் மாட்டிப்போம் அப்படின்னு நினச்ச மயில் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே செந்திலுக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. என்ன மயிலண்ணி என்னவோ MA English வரைக்கும் படித்ததா அவங்க அம்மா சொன்னாங்க, ஆனால் என் கையில் இருக்க புத்தகத்தை வாங்கி பார்த்துட்டு இது என்னன்னே தெரியலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க உண்மையாகவே படித்தவங்க தானா, இல்லை நிறைய படிச்சிருக்காங்கன்னு அவங்க அம்மா பொய் சொன்னாங்களா? மயிலண்ணி புத்தகத்தை வாங்கிட்டு இப்படி திரு திருன்னு முழிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு யோசனை பண்ண செந்தில் எப்படியோ மயிலண்ணி கிட்ட நம்ம இன்னைக்கு வசமாக மாட்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் படிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே மீனா செந்தில் கிட்ட, என்ன செந்தில், இன்னும் 2-3 நாளையில எக்ஸாம் வரப்போகுது, நீ எல்லாம் ஓரளவு படிச்சிட்டியா? ஏதாவது உனக்கு உதவி வேணும்னாலும் சொல்லு, எனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்ருக்க, என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு உங்கள் அப்பா பேச்சை மீறி கூட வேலைக்கு போக நீ தயாராக இருக்கும்போது உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே வெளியில இருந்த மயிலை கேட்டுடுறாங்க. அப்போ இந்த செந்தில் தம்பி வெளியில் வேலைக்கு போக போகிறாரா, அதுக்காக தான் தினமும் தூங்காமல் இந்த புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டே இருந்தாரா, இது என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அந்த தம்பி எதுவுமே என்கிட்ட சொல்லலையே, இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சா அம்புட்டு தான், இவர் அங்கே வெளியில் வேலைக்கு போயிட்டா அப்புறம் கடையில் யார் போய் நிற்பா, என் புருஷனை தான் கூப்பிடுவாங்க, ஏன்னா என் புருஷன் என்னவோ இங்கே 25,000 ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஆனால் வெளியில் கவர்மெண்ட் வேலைக்கு போனால் நிறைய கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்களே, அப்புறம் இவர் வேலைக்கு போவார், என் வீட்டுக்காரர் தான் கடையில் போய் நிற்க வேண்டியதாக போயிடும். இந்த விஷயம் நடக்கவே கூடாது. ஏன்னா இங்கே ஏற்கனவே மீனா கை நிறைய சம்பாதிக்கிற அந்த திமிரில் என்கிட்ட பேசக்கூட மாட்டாங்க இந்த மீனா. இப்போ மீனாவும் மீனா புருஷனும் கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் என் நிலமை என்ன ஆகுறது? இங்கே ராஜியும் வேற காலேஜ் படிப்பை முடிக்க போகிறா, அவளும் நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவா. அப்புறம் மாமா அத்தைன்னு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இந்த மயிலு நிறையா படிச்சிருக்கா, அவளையும் வேலைக்கு அனுப்ப வேண்டிதான் அப்படின்னு மனசை மாற்றிக்கிட்டு பிரச்சனையை என் பக்கம் திருப்பி இங்கே வேலைக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டா என்ன செய்ய முடியும்? அதனால் பேசாமல் இவங்க யாரும் வேலைக்கு போகாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லது, இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற கெத்தோடு இருக்க முடியும். பேசாமல் எப்பயும் போல் செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்காக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காரு, படிச்சுட்ருக்காரு அப்படின்ற விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடுவோம். அப்புறம் மாமா என்ன முடிவெடுக்கிறாரு, இல்லை செந்திலோட நிலைமை என்னாக போகுதுன்னு தள்ளி நின்று பார்க்க வேண்டிதான் அப்படின்னு யோசனை பண்ண மயிலு, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் இந்த விஷயத்த மறைக்கிறாங்கல்ல, மீனாவையும் செந்தில் தம்பியவும் வசமாக மாட்டி விட வேண்டியதுதான் அப்படின்னு பெரிய திட்டத்தை போடுறாங்க மயிலு. இங்கே பாண்டியன் கணக்கு வழக்கெல்லாம் சரி பார்த்துட்ருக்காரு. அந்த சமயம் செந்திலை கூப்பிட்டு, ஏண்டா செந்தில், நேற்று இந்த கணக்கு வழக்கெல்லாம் நீ தானே எழுதுன, அது என்ன தப்பு தப்பாக பண்ணி வச்சிருக்கியே, இப்படி நீ கணக்கெல்லாம் போட்டால் நம்ம அவ்வளவுதான், பணம் வாங்க வேண்டியவங்க கிட்டலாம் ஏமாந்து போய் தான் நிற்கணும். உனக்கு போய் இந்த கணக்கு புக்கை கொடுத்தனே என்ன சொல்லணும், கடைக்கு வந்தால் ஒழுங்காக வேலையில் மட்டும் கவனம் செலுத்து, அங்கே இங்கேன்னு உன் சிந்தனையை சிதற விடாத அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே போன மயிலு, வேற என்ன மாமா நடக்கும், கடையில் கவனம் இருந்தாதானே. இங்கே மீனாவோட புருஷன் செந்தில் கடையை பற்றிலாம் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் நைட்டெல்லாம் தூங்காமல் படித்து எப்படியாவது மீனா மாதிரியே கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்ற நோக்கத்துலலாம் இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஏதோ எக்ஸாம் டேட்டெல்லாம் போட்டுட்டாங்களாம், அதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காரு. உண்டா இல்லையான்னு உங்கள் பையன் செந்தில்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு போட்டு விட்டுறாங்க. இங்கே இதெல்லாம் கேட்ட பாண்டியனுக்கு, என்னது இங்கே செந்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு படிச்சுட்டு இருக்கானா, என்கிட்ட இதை பற்றி அவன் எதுவும் சொல்லவே இல்லையே, அது மட்டும் இல்லாமல் நைட் அவன் தூங்காமல் இருந்தா எப்படி கடையில் வந்து நிற்க முடியும், ஏன் செந்தில் மயிலு சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க, இங்கே மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. மயிலக்கா மறுபடியும் அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. எந்த விஷயம் மாமாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சினோ இப்படி அந்த உண்மையை ஒட்டு கேட்டு வந்து போட்டு கொடுத்துட்டாங்களே, இங்கே மாமா என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல. மயிலக்கா சந்தோஷமாக இருக்கிறதுக்காக வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் இப்படி மாட்டி விட்டு மாட்டி விட்டு அதில் குளிர் காயிறாங்க, வேற வேலையே இல்லை இந்த மயிலக்காவுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே மீனா திரு திருன்னு முழிக்க, இங்கே செந்தில் வேற வழியே இல்லை, அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படியாவது எக்ஸாமில் பாஸ் ஆகி வேலை கிடச்சதுக்கப்புறமா அப்பா கிட்ட சொல்லலாம் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இங்கே மயிலணி இப்படி வந்து சொல்லுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மயிலணிக்கு நாங்கள் எல்லாரும் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கோம், அவங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு. ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட மனசில் வச்சுக்காம இப்படி அப்பா கிட்ட சொல்லி கொடுத்து வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு இந்த மயிலணி நினைக்கிறாங்களே, இப்படி அவங்க செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நினச்ச செந்தில் வேற வழியே இல்லாமல் பாண்டியன் கிட்ட, ஆமாப்பா நான் கடையிலே வந்து வேலை பார்க்குறேன், ஆனால் கவர்மெண்ட் வேலைக்காக போகணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, மீனா மாதிரியே சம்பாதிக்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. ஏன்னா மீனாவோட அப்பா என்கிட்ட சொன்னார், நீ கடையில் வெறும் பொட்டலம் போட தான் லாய்க்குன்னு. நான் அப்படி இல்லை, எங்கள் அப்பா படிக்க வச்ச படிப்புக்கு என்னாலையும் சம்பாதிக்க முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும்னு உங்கள் பேரையும் நம்ம குடும்பத்தோட மானத்தையும் காப்பாற்றுறதுக்காக நான் இந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. இந்த விஷயம் எனக்கு வேலை கிடச்சதுக்கப்புறமா உங்ககிட்ட சொல்லலாமே நினச்சேன், அதுக்குள்ளே மயிலணி இப்படி எங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டா இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருந்தாலே நானே உன்னை படின்னு சொல்லியிருப்பேனே, என் பசங்க எல்லாரும் படித்து முடிச்சுட்டு கை நிறைய சம்பாதிக்கணும், என்ன மாதிரி கடையில் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனாலும் நீ கடையில் வந்து சின்ன வயசுலேருந்தே நின்று உனக்கு பழகி போச்சா, அதனால தான் இதை பற்றி நான் பெருசாக யோசிக்கவே இல்லை. ஏன் செந்தில், நீ படிக்கணும் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா என்கிட்ட சொன்னால் நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாண்டியன் இப்படி சொல்வாருன்னு எதிர்பார்க்காத வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்பட்டாலும் மயில் ரொம்ப கடுப்பாகிறாங்க.
நான் என்னவோ பாண்டியன் மாமா செந்திலை கூப்பிட்டு திட்டுவாங்கன்னு பார்த்தா இப்போ என்னடானா செந்தில் வேலைக்கு போகிறது நல்லது, கடை வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்களே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இப்படி பாண்டியன் மாமா சொல்வாருன்னு தெரிஞ்சிருந்தா இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கவே மாட்டேனே அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க மயில். இங்கே மீனா மயிலை பார்த்து முறைக்கிறாங்க. நீங்கள் நினச்சது எதுவுமே இந்த வீட்டில் நடக்காது அப்படின்ற மாதிரி பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே அது மட்டும் இல்லாமல் செந்தில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, அப்பா என் மனசை புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பா எம்பிட்டு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாரு, அந்த படிப்புக்கேற்ற வேலையை நான் பார்க்கணுன்னு இப்போ வரைக்கும் அப்பா யோசனை பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு போல் அப்படின்னு நினச்சிட்டு, அப்பா நான் தினமும் நைட்டெல்லாம் படிக்க போய் தான்ப்பா கடையில் வந்து என்னால் வேலை பார்க்க முடியல, அதான் ஒழுங்காக கணக்கு வழக்க போடாமல் ஏதோ தப்பு விட்டுருப்பேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க, இனி அப்படி நடக்காது, நான் கடையவும் பார்த்துக்கிறேன், இங்கே எக்ஸாமுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சு நான் படிச்சுட்ருக்கேன்ப்பா, அதனால் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டேன்னா மீனா மாதிரியே நானும் ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு கோமதியும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரவணன், டே செந்தில், நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாத, நீ நல்லா படி, என்னைக்கா இருந்தாலும் உனக்கு நல்ல வேலை கிடைக்க தான் போகுது, மீனாவோட அப்பாவும் அம்மாவும் உன்னையும் மீனாவையும் மனசார ஏற்றுக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே செந்தில்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இந்த மயில் நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றால போச்சு, படித்த எல்லாரும் வேலைக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் மாமா ரொம்ப ஆசைப்படுறாங்க. அப்போ நான் இந்த வீட்டில் உள்ள எல்லார விடையும் அதிகமாக படிச்சிருக்கேன் அப்படின்னு தெரியணுன்றதுக்காக எங்கள் அம்மா அதிகமான பெரிய படிப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னவோ தோணுது, இன்னும் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமோ ஏமா மயில் நீயும் வேலைக்கு போன சொல்ல போகிறாங்க, அப்போ தான் என்னை பற்றின உண்மை எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர போகுது அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிற்க இங்கே எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அப்புறம் பாண்டியன் செந்திலை மெதுவாக கூப்பிட்டு, டே செந்தில், கடையில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டா வந்து வேலை பாரு, இல்லைன்னா நீ நல்லா படிடா, நீயும் கை நிறைய சம்பாதிக்கணும், ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு தானே உன்னை படிக்க வச்சுருக்கேன். இந்த கடையில் வேலை பார்க்குறதா இருக்கட்டும், வியாபாரம் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாம் என்னோட முடியட்டும், ஆனால் படித்த படிப்புக்கேற்ற வேலையை பார்த்து நீங்கள் குடும்பம் குடும்பமாக நல்லா இருந்தால் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கடைக்கு கிளம்புறாரு. இங்கே செந்திலுக்கு ரொம்ப கோவம் வருது. மயிலண்ணி என்ன படிக்கிறீங்கன்னு வந்து கேட்டாங்க. ஆனால் புத்தகத்தை கையில் கொடுத்த உடனே என்ன புத்தகம்னு கூட அது தெரியாமல் அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுத்து என்னை திட்டு வாங்கலான்னு எப்படியாவது என்னை திட்டு வாங்க வைக்கணும், மீனாவும் நானும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னுட்டு இப்படி தேவையில்லாத வேலையை மயிலண்ணி அடிக்கடி செஞ்சிட்ருக்காங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மயிலை பார்க்கறதுக்காக செந்தில் போகிறாரு. செந்திலை பார்த்த உடனே அவரோட முகத்தை கூட பார்க்க முடியாமல் தலையை குனிஞ்சுக்கிறாங்க மயில். உடனே செந்தில் ரொம்ப கோவமா, அண்ணி நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆமாம் உண்மையாகவே நீங்கள் படிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க மயில் பயந்து போயிடுறாங்க. என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்குமோ, ஏற்கனவே அவர் புத்தகத்தை வாங்கி பார்த்துட்டு என்ன ஏதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வேற கையில் கொடுத்துட்டு போனேன், அதான் என் மேலே சந்தேகம் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன் நீ படிச்சிருந்தா படிப்போட அருமை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். படித்த எல்லாரும் வேலைக்கு போகணும்னு நீங்கள் புரிஞ்சு நடந்திருப்பீங்க. அது என்ன நீ வீட்டில் உள்ள எல்லாரையும் எங்கள் அப்பா கிட்ட மாட்டி விட்டு அவமானப்படுத்தணுன்றது மட்டும்தான் உங்களோட எண்ணமாக இருக்குது. எப்போ தான் நீங்கள் திருந்துவீங்க? இல்லை எப்போ தான் உங்கள் குணத்தை மாற்றிப்பீங்க? எனக்கு தெரியாதா எங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லணுன்ட்டு? நல்ல வேளை ஏதோ எங்கள் அப்பா நீ படித்த படிப்புக்கேற்ற வேலைக்கு போ அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டாரு. அப்படி இல்லைன்னா பாவம் என்னால் மறுபடியும் மீனா எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பா. எங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவே கூடாதுன்னு மீனா எத்தனை முறை உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கா. அப்படியும் ஏன் இப்படி திருந்தாமல் அடுத்தவங்களோட விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் திருந்துனா திருந்துங்க, திருந்தலைன்னா உங்கள் பாட்டுக்கு இருங்க. ஆனால் அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடுறது ரொம்ப பெரிய தப்பு. இன்னொரு தடவை தேவையில்லாமல் எங்களை மாட்டி விடணும்னு எங்களுக்கே தெரியாமல் ஒட்டு கேட்குறதோ இல்லை தெரிஞ்ச விஷயத்த அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறதோ இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் அண்ணின்னு கூட பார்க்க மாட்டேன். அண்ணி அம்மாவோட ஸ்தானத்துக்கு ரொம்ப சமம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் அவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன் உங்கள் மேலே. அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு புரிஞ்சு போச்சு இல்லை? அதான் எங்கள் அப்பா எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்களே, நானும் படிக்க தான் போகிறேன், கவர்மெண்ட் வேலையை வாங்க தான் போகிறேன், மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்க தான் போகிறேன். அதை உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இனியாவது திருந்தி ஒழுங்காக இருங்க. வீட்டோட மூத்த மருமக கொஞ்சமாவது பொறுப்பாக நடந்துக்கோங்க. இப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட அந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் துணையாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி நடந்துக்கவே மாட்டேங்கிறீங்க. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப மனசு வேதனையாகவே இருக்குது. அண்ணி இனிமேல் இப்படி பண்ணவே பண்ணாதீங்க, எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடவே தலையிடாதீங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக போனேன். செந்தில் அங்கே தங்கமயில வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து வெளியில் வர தங்கமயிலுக்கு பதில் பேச முடியல. வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, அதனால பெரிய பெரிய வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. நான் படிக்காதவ, நான் இந்த வீட்டில் படிக்காத விஷயம் யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதே, நான் மாட்டிக்க கூடாதுன்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் போட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் செந்தில் தம்பி கதிர் மாதிரியே வந்து என்னை வெளுத்து வாங்கிட்டாரே, அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் பாண்டியன் மாமா கிட்ட மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது. நான் படிக்காதவன்ற விஷயம் என்னைக்கு பாண்டியன் மாமாவுக்கு தெரிய போதோ அன்னைக்கு வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மயிலு.